என்ன புஷு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் எதுக்கு இப்போ வந்தது வராத விதமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க இதை பற்றியெல்லாம்? நீங்கள் போங்க, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, டீ எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரி புஷு, எனக்கு வந்து கொஞ்சம் டவலு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வையிடி, நான் பாத்ரூம்ல போய் ஒரு குளியல போட்டுட்டு வந்துடுறேன்.
சரிங்க வாங்க, எடுத்து தரேன் வாங்க. அலுமேலே ஆனால் சும்மா சொல்லக்கூடாதியா, உன் மருமவே உன் புள்ளிய நல்லா தான் பார்த்துக்கிறா பாரு. வந்ததும் எதுக்கு நிற்கிறீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்கிறா பாரு. இன்னும் கூட உன் புள்ளைய நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கா அவ. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயும். பார்த்துக்கிட்டு கீச்ச அப்படி பார்த்துக்கிட்டு முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கிட்டு தானே என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தனா அவ மயக்கி வச்சிருக்கிறா கைகாரி. அதுவே இல்லாமல் அவள் ஒன்றும் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கவான்னு கேட்கல, என் புள்ள கேட்டான் துணியை எடுத்து வையே டவல் எடுத்து வையின்னு. அதனால தான் குண்டு சிரிக்கி சரின்ட்டு போறா பின்னாடியே.
ஐயோ பாலு டேஞ்சர் பாட்டி மேல ஊந்துருச்சே.
நைசா பாலத்துன்னு போயிடலாம். சனி எனக்கு பாலத்துக்கு எப்படி அடிச்சிருச்சுங்க பாரு. இதுக்கெல்லாம் வீட்டில் ஒரு இடமா உட்காந்து விளையாடுறதுங்களா? டேய் எதுக்குடா பாலத்துக்காச்சா?
தெரியாம அடிச்சுட்டோம் பாட்டி, சாரி.
பண்றதையும் பண்ணிட்டு சாரி வேற கேட்கறான் பாரு. இந்த வயசுலயே எல்லாம் எப்படி இருக்குதுங்க பாருக்கா. எல்லாம் இவ அம்மா இருக்கிறாளே அர்ச்சனா, அவ சொல்லி கொடுத்துருப்பா. உன் அம்மா அர்ச்சனா சொல்லி தானே இதெல்லாம் பண்ண நீனே, வேணும்னே தானே என் மேல பந்தை தூக்கி அடிச்ச.
இல்ல பாட்டி, தப்பா சொல்லி கிடக்குறீங்க. என் அம்மா பேரு பிரியா, நான் பிரியாவோட பையன் கதிரவன்.
ஓ நீ அர்ச்சனா பையன் அஸ்வினு கிடையாதா? சரி விடு. ஆனா என்னவோ ஒண்ணு, உன் அம்மா சொல்லி தானே செஞ்ச இதெல்லாம்.
இது என்னடா அநியாயமா இருக்குது? என் அம்மாவே அங்க மருதாணி போடுறதுக்காக போயிருக்காங்க. இதுல எங்க இருந்து என் அம்மா வந்து உங்க மூஞ்சில பந்த அடிக்க சொன்னாங்க? ஒரு வேலை இல்லை எங்க அம்மாக்கு. உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லாம உட்காந்து கிடக்குறீங்க. எங்க அம்மா அந்த மாதிரியா? ஆளை பாருங்களா நல்லா.
எவ்வளவு வாய் பேசுறான் பத்தியா அந்த பையன். நம்ம வேலை வெட்டி இல்லாம உட்காந்து கிடக்குறோமா?
அதானே உண்மை.
போடா டேய் போடா, ஆளை பாரு நல்லா, ஆளு மூஞ்சோம்.
ஏன் மூஞ்சிக்கு என்னவா அழகு சுந்தரன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. என் கிளாஸ்ல ஸ்ரேயா கூட அப்படித்தான் சொல்லுவா, கதிரவன்னாலே மாசு பியூட்டிஃபுல்.
என்ன பேசுதுங்க பத்தி இந்த காலத்து புள்ளிங்க. அப்பா பாப்பா நீ போய் விளையாடு போ.
போறேன் போறேன், நீங்களும் கொஞ்சம் ஓரமா போய் உட்காந்துக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் பாலத்தி கடிச்சிட்டேன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கப்புறம் ஐயா அம்மா பேரு பிரியா, நான் பிரியா பையன் கதிரவன், புரியுதா? தப்பாலாம் பேரை சொல்லக்கூடாது இன்னொரு தடவை.
பெரிய பேரு கதிரவன் போடா.
பெரிய பேரு தான் ஐயா, நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? நான் கதிரவன், ஆயிரங்கரங்களை கொண்டவன், சூரியன். அக்கா அக்கா அர்ச்சனாக்கா பாத்துக்கா, நீங்க என் கையை பிடிக்கிறேங்கிற பேர்ல மருதாணியெல்லாம் நீங்களே ஒட்டிக்கிறீங்கக்கா.
சரிடி அம்மா பார்த்தே பிடிக்கிறேன். பிரியா இதோ இங்க பாரு, நீங்க கொஞ்சம் போடு. இது தொப்பி தானே, இதுல ஃபைனல் டச்சா கொடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் கரெக்டா இருக்கா, அது போதும். சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத பண்ணி, நீ வாயை மூடிக்கிட்டேன் போடுறவங்களை கடுப்பேத்தி விட்டுக்கிட்டு.
சரி சரி பிரியா, கோச்சுக்காத பிரியா, போட்டு விடு பிரியா, அழகா அழிஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் அழியாது, வாயை மூடு, எங்களுக்கு தெரியாதா?
அக்கா பாருங்கக்கா, நீங்க என்ன திட்டினதை அவளுங்க எப்படி சிரிக்கிறாளுங்கன்னு.
அவளுங்க நான் திட்டினதுக்காகலாம் ஒன்றும் சிரிக்கல, நீ பண்ற சிலுமிஷத்தை தாங்க முடியாம தான் சிரிக்கிறாளுங்க.
அதை சொல்லுக்கா, சும்மானாலும் ஓவரா சீன் ஓட்டின்னு கிடக்குது. மருதாணி வைக்கிறதுக்கு உக்காந்ததுல இருந்து ஐயோ கையரிக்குது, ஐயோ கையெல்லாம் ஜிவ்வுன்னு இழுக்குது, மறுத்து போச்சு, மூக்கு அரிக்குது, தலையரிக்குது, முடிய கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க, ஷாலை கொஞ்சம் தூக்கி விடுங்க, பேண்ட்டை கொஞ்சம் இறக்கி விடுங்கன்னு இஷ்டத்துக்கு என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருந்தது அது.
இது மட்டுமா, இதுல இந்த பண்ணிக்கு நடுவுல நடுவுல தண்ணியை வேற எடுத்துட்டு வந்து கொடுத்தோம்.
அதை செய்யறதுக்கு தானடி உங்க ரெண்டு பேரையும் இங்க உட்கார வச்சிருக்காங்க. அப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாயை முடிக்கிட்டு நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க.
இதோட உனக்காகவும் நீ சொன்னதுக்காகவும்லாம் நாங்கள் அதையெல்லாம் செய்யலை. ஷில்பாத்தை எங்ககிட்ட சொன்னாங்க கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ணுங்கடின்னு, அதனால தான் வந்து உட்காந்துருக்குறோம். ரொம்ப சீன் ஓட்டாத.
அதானே சும்மானாலும் படம் காமிச்சுன்னு கிடக்குது.
நான் சொன்னா என்ன, என் அம்மா சொன்னா என்ன, ஆக மொத்தத்துல சொல்ற வேலையெல்லாம் செய்யுங்க, வாயை முடிக்கிட்டு.
எவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு இருக்கா பாருக்கா இந்த மணி. கவனிச்சேன் கவனிச்சேன், நம்ம கிட்டையும் திமிரு காமிச்சிட்டு தான் இருக்குது. மவளை இதுக்கு மேலே எதனா பேசட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்.
என்ன பிரியா அர்ச்சனாக்கா என்ன ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, சும்மா கீச்சு கீச்சுன்னு கத்தின்னு இருக்கிற.
சரிக்கா சரிக்கா, நான் எதுவும் பேசல, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு.
அவ்வளோதான் முடிய போகுது. அர்ச்சனாக்கா நீங்க கை எடுத்துருங்க.
சூப்பரா போட்டிருக்க பிரியா.
நீ கையை சுருக்காம இரு சரியா? கையை சுருக்குன்னு வைய டிசைன் எல்லாம் அப்படியே சுருங்கி கொட்டிடும். ஒழுங்கா நீட்டியே வை கையை.
சரி பிரியா. ஏ அங்க பாரு பிரியா, ஒரு பூ கொட்டிடுச்சு, அந்த பூவை மட்டும் போட்டு விட.
இதுக்கு தான் கையை சுருக்காதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ அந்த வேலையை தான் பாக்குற. ஒழுங்கா இரு.
இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ மெனக்கெட்டு பண்றீங்களே அப்பா, உங்களை சொல்லணும். அது சொல் பேச்சு எங்கன்னா கேட்குதா? ஆரம்பத்துலேருந்து நீயே சொல்லிக்கிட்டு இருக்க கையை சுருக்காதுன்னு, எங்கன்னா கேட்குதா அது?
ஏ உன்னை யாருன்னா எதனா கேட்டாங்களா? வாயை மூடிக்கிட்டீரேன். அப்புறம் பிரியா நீ என்ன பண்ணிய, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் காஞ்சி போச்சு பாரு. நீ என்ன பண்ணிய, ஆரம்பத்துல இருந்து மறுபடியும் ஒரு கோட்டிங் அடி இது மேலேயே, அப்பதானே எனக்கு நல்லா செவப்பா ஒட்டும். இங்க பாரு ஈரப்பதமே இல்லை, எல்லாம் காஞ்சி போச்சு. இவ்வளவு சீக்கிரம் காஞ்சி போச்சுன்னா மருதாணி என் கையில பிடிக்குமா என்ன?
பாரு, இது என்ன ரோட்ல போட்ட கோலமா? மறுபடியும் இன்னொரு கோட்டிங் அடிக்கிறதுக்கு மேல மூஞ்சியும் முகரையும் வராதுங்க. இதெல்லாம் ஒரு தடவை போட்டாலே போதும், காஞ்சிச்சுன்னா அது பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலேயே நீ மறுபடியும் போட்டாலும் அது கொட்டை தான் செய்யும். ஒன்றும் தெரியாம வந்து பேசுறது அப்படியே. ஆமாம்மா, இன்னொரு கோட்டிங் எல்லாம் அடிக்க முடியாது, சும்மா இரு. அதுவும் இல்லாம நான் இன்னொரு கோட்டிங் அடிக்க போய் இந்த கேப் இருக்கிற இடத்துல எல்லாம் மருதாணி பட்டுருச்சுன்னு வைய டிசைன் கொலாப்ஸ் ஆயிடும். பரவாயில்லையா?
வேணாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும். கோட்டிங் எல்லாம் போட வேணாம், அப்படியே இருக்கட்டும். ஆனா செவப்பு ஆகும்ல?
நல்ல எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பா செவப்பாகும், இல்லைன்னு வையே பச்சையாவே இருக்கும்.
அடியே அதிகமா செவக்காதுன்னு வேணா சொல்லுடி, பச்சையாவே இருக்குன்னு சொல்றியடி, அநியாயம்.
எல்லாம் அவளுக்கு வயித்தெரிச்சல். அவளுக்கு முன்னாடி எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்குதுல்ல, அந்த காண்ட அவளுக்கு.
என்ன மணி சொன்ன இப்போ?
அர்ச்சனாக்கா நான் அப்படி தப்பா எதுவும் சொல்லல. எனக்கு முன்னாடி அவளுக்கு அவளுக்கு முன்னாடி எனக்கு நிச்சயதார்த்தம் பண்றாங்கல்ல, அதனால தான் அவ ஏதோ கோவத்துல இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, வேற ஒன்றும் கிடையாது.
அவ ஒன்றும் தப்பா எதையும் சொல்லிட்டு இல்லையே, அவ உள்ளதை தானே பேசிக்கிட்டு இருக்கா. நீ தான் தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மணி. அதுக்கு அதே தாங்க்கா வேலை. நான் போறேன், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வெறுப்பா இருக்கு.
வாடி போலாம்.
பிரியா முடிஞ்சதுன்னா எந்திரிச்சு வாசிக்கிறமா. அந்த வரேன்க்கா வரேன்க்கா.
ஏன் அர்ச்சனாக்கா உங்களுக்கு அவசரம்னா நீங்க போங்க, பிரியா எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அவ முடிக்க போறாள், அதனால தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பிரியா முடிச்சதுமா என்ன, நான் போறேன். வந்துட்டேங்க, ஒரே நிமிஷம் இருக்கா.
பிரியா போற அவசரத்துல இஷ்டத்துக்கெல்லாம் போடாத, பார்த்து பொறுமையா போடு.
இதுக்கு மேல இதுல போடுறதுக்கு ஒண்ணும் இல்ல, வா அர்ச்சனாக்கா போலாம். ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்கு.
எம்மா இடுப்பே விட்டு போயிருச்சுக்கா.
வாடி பிரியா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். வந்து கொஞ்சம் காலை நீட்டி உட்காரு, நான் உனக்கு டீ வச்சு தரேன். ஆ சரிங்கக்கா. ஷோல்டர்லாம் கூட நல்லா வலிக்குதுக்கா, வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்.
ஏன் பிரியா இது அவ்வளவுதானா? இல்ல இதுக்கு மேல எதனா இருக்குதா? இதுல அந்த புளி தண்ணி இல்ல லெமன் தண்ணி எல்லாம் தெளிக்க மாட்டீங்களா?
ஃபுல்லாக காஞ்சதுக்கு அப்புறம் லெமன் ஜூஸை தெளிச்சுக்கோ லைட்டா. வீட்டில் இருக்கிற யாரையாவது கூப்பிட்டு தெளிச்சு விட சொல்லு. டைனிங் டேபிள் மேலே தான் வச்சிருக்கிறேன் லெமன் ஜூஸை.
ஓ வீட்டுல இருக்கிறவங்க யாரையாவது கூப்பிட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கணுமா? ஏன் நீ பண்ண மாட்டியா?
எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பிரியா பேமெண்ட் வாங்குற, அப்ப நீயே பண்ண வேண்டியதானே இதையும்.
விட்டா நம்மளே இஷ்டத்துக்கு பேசும் போலியே, சும்மா விடாதிரியாத.
இருக்கா நான் பாத்துக்கிறேன். இங்க பேரு பேமெண்ட் நான் வாங்குறதா மருதாணி வைக்கிறதுக்கும் மேக்கப் போடுறதுக்கும் தான். உனக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுன்னு இருக்கிறதுக்கும் உனக்கு சொரிஞ்சு விடுறதுக்கும் நான் பேமெண்ட் வாங்கல, சரியா? மூடிக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு உட்காந்துரு. யாரையாவது கூப்பிட்டு லெமன் ஜூஸை புழிஞ்சுக்க, இல்லைன்னு வெய்ய போய் கையை கைவிக்க. வந்துட்டா இப்பதான் பேசுறதுக்கு நான் பேமெண்ட் வாங்குறத பத்தி. சிப்பா
வாக்கா போலாம். ஆழகு மாதிரி இருந்துக்கிட்டு ஓவரா பேசிக்கிட்டு இருக்கு. சூப்பர்டி. பின்ன என்கிட்ட வச்சுக்கிட்டா சும்மா விடுவானா? இப்படி மூடிக்கிட்டு இருக்கா பாருங்க. வாங்க போயிடுவோம். சரி சரி.
நம்ம அப்படின்னா கேட்டுட்டோம், லெமன் ஜூஸ் தானே புழிஞ்சு விட சொன்னா, இதுக்கு போய் இப்படி திட்டிட்டு போகுது. காயத்ரி கல்யாணத்துக்கு மட்டும் எல்லாத்துக்கும் இதுவே தானே லெமன் ஜூஸ் எல்லாம் புழிஞ்சு விட்டுச்சு, அதனால தானே கேட்டேன். எப்படி திட்டிட்டு போகுது பாரு.
என்ன கல்யாண பொண்ணு தனியா உட்காந்துருக்க?
என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. எனக்கு யாரும் இல்லையே, உனக்கு அது தோடவில்லையே.
என்ன பாட்டு இது?
நான் தனியா இருக்கிறப்பெல்லாம் இந்த பாட்டு தான் பாடுவேன். எனக்கு நீ யாரும் இல்லைன்னு சொல்லி பாடினா தான் கொஞ்சம் சமாதானமாகும் மனசு.
உனக்காக தான் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அது போக நானும் இருக்கேன். அப்புறம் எப்படி உனக்கு யாரும் இல்லைன்னு நீ பாட்டு பாடுவ?
நீங்க தாங்க அப்படி சொல்லிக்கணும். ஆனா உண்மையை சொல்ல போனா நான் பாடின மாதிரி எனக்கு இன்னும் இந்த வீட்டுல யாரும் இப்போதைக்கு சப்போர்ட்டா இல்லை தெரியுமா? இந்த பாருங்க, மருதாணி வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன். யாராச்சும் ஒருத்தராவது என் பக்கத்துல உட்காந்துருக்கிறாங்கல்ல. இப்ப எனக்கு மூக்கு அரிக்குது இல்ல முது அரிக்குதுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லுங்க. என் கையை வச்சா நான் சொரிஞ்சுக்க முடியும்? மருதாணி எல்லாம் அழிஞ்சிரும்ல. யாருமே இல்லை என் பக்கத்துல. எல்லாரும் இங்கேயே இருங்கன்னா போக முடியாதுன்ட்டு போயிட்டாங்க.
இவ்வளோ நேரம் எல்லாரும் இங்கே தானம்மா இருந்தாங்க.
இருந்தாங்க தான், யார் இல்லைன்னு சொன்னது? இப்ப இல்லைல்ல, அதைத்தான் சொன்னேன்.
அவங்களும் பாவம் இல்லம்மா, உனக்கு 2 மணி நேரமா இங்க மெஹந்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்கல்ல, உனக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கிட்டு தானே இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கும், அதனால போயிருப்பாங்க, வந்துருவாங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் பண்றேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கிறீங்க, அதனாலதான் உங்களுக்கு நல்லது மட்டுமே கணக்கு தெரியுது.
என்னமோ வீடு. சரி இப்போ உனக்கு ஏதாவது வேணுமா?
இப்ப எது வேணாம், நீங்க என் பக்கத்துல உட்காந்து மொக்க போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை விட இங்க பாருங்க, என் மருதாணி எப்படி இருக்குதுன்னு சொல்லவே இல்லை. நீங்க முதல்ல வந்து நீங்க அதைத்தானே பார்த்து சொல்லியிருக்கணும்.
ஆமா இல்ல, சாரி மணி, உன்னை பார்த்ததுல இந்த மருதாணியை பார்க்காம விட்டுட்டேன். மருதாணி ரொம்ப அழகா வச்சிருக்காங்க பிரியாக்கா, சூப்பரா இருக்கு, டிசைன் செம்மையா இருக்குமா?
சரி சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, எனக்கு அது போதும். ஏங்க இப்ப பாருங்க, இந்த மருதாணியை கழுவுனதுக்கு அப்புறம் மருதாணி என் கையில அப்படியே சிவப்பு கலர்ல ஊட்டிக்கும். சிவப்பை தாண்டி பிரவுன் கலர்ல மாறிடும் பாருங்க. நான் உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேங்கிறத இந்த மருதாணியே காட்டிடும் உங்களுக்கு.
ஆ அப்படியா, சரி ஓகே. நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். சப்போஸ் உன் கையில இருக்கிற மருதாணி உன் கையில சுத்தமா ஒட்டவே இல்லை, சுத்தமா செவக்கவே இல்லை, வச்சபடியே இருந்துச்சு அப்படின்னா நான் என்னன்னு எடுத்துக்கணும்? நீ என் மேல அன்பே காட்டலன்னு எடுத்துக்கலாமா?
அப்படியெல்லாம் இல்ல, இது என்னத்த சொல்றது. இப்ப மருதாணி செவக்கலன்னா நான் உங்க மேல அன்பே இல்லைன்னு அர்த்தம்லாம் கிடையாது. நான் நிறைய love பண்றேன் உங்களை.
சரி, அப்ப இனிமேல் மருதாணி செவக்கிறதுனால தான் என் மேல அதிக அன்பு இருக்குன்னு நீ தயவு செஞ்சு யோசிக்காத, ஓகேவா?
சரிங்க மனோஜ்.
என்ன பாரு, உன் சம்மந்திக்காரி வந்து நல்லா சட்டமா உட்காந்து இருக்கிறா உன் பொண்ணு வீட்டில். டீ வேணும் காஃபி வேணும்னு அதிகாரம்லாம் பண்றாளே, சத்தம் வெளியே வரையும் கேட்குது எனக்கு. ஆரம்பிச்சிருச்சா அது? அது ஒரு வேலையே இல்லைக்கா.
நீ கூப்பிட்டுருக்கவே கூடாது பார்வதி அந்த அம்மாவை.
அப்படி சொல்லு ஷில்பா. நீ ஏம்மா பார்வதி கூப்பிட்டாத? கூப்பிடாம விட்டா எப்படிக்கா நல்லா இருக்கும்? சம்மந்திக்காரங்க வேற. ஏற்கனவே ஊரில் என் பொண்ணால தான் அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போச்சுன்னு வேற பேச்சு. இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் கூப்பிடாம விட்டோன்னு வையேன், இன்னும் நிறைய கதை கட்டுவாங்க. அதனால தான் சரி எதுக்கு கூப்பிட்டு வைப்போமே, வந்தா வருது வரா கட்டி போட்டோன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது இப்படி வந்து உக்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணணும்னு நான் எங்கே எதிர்பார்த்தேன். அந்த அம்மாலாம் எப்படி தெரியுமா பார்வதியே, நாயை கழுவி நடு வீட்டில் வச்சாலும் அது எதையோ தின்ன போகும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆள் அந்த அம்மா. அதையெல்லாம் வீட்டில் சேர்த்துருக்கவே கூடாது. சரி விட்டு, என்ன எத்தனை நாள் இங்கே இருக்க போகுது? ஒரு நாள் தானே இருக்க போதே, பார்த்துக்கலாம். அதனால தான் நானும் விட்டுட்டேன். நாளைக்கு எங்கேஜ்மெண்ட் முடிச்சதும் பேக் பண்ணி துரத்தி விட்டுறேன்.
என்கேஜ்மெண்ட்ல எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தாங்கன்னா போதும் எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதிரி, பார்த்துக்கலாம். ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க எல்லாரும் அந்த அம்மாக்கு?
பின்ன அந்த அம்மா பண்ண சம்பவம் கொஞ்சம் நஞ்சமா எவ்வளோ பண்ணிருக்குது அந்த பொம்பளை. அதனால தான் நினைச்சாலே பயமா இருக்கு எனக்கு.
விடுடி, அது எவ்வளோ பண்ணாலும் திருப்பி நம்மளும் கொடுத்தோம்ல, அன்னைக்கு தொடப்பு கட்டையெல்லாம் வச்சு வெளுத்தோம்ல, அப்புறம் என்ன? எது பண்ணாலும் திருப்பி நம்ம கொடுப்போம், கவலைப்படாத.
<laughs> அதுவும் சரிதான். அப்ப நிச்சயதார்த்தத்துக்கு நாளைக்கு மண்டபத்துக்கு கிளம்புவோம்ல, அப்ப நாலஞ்சு தொடப்பத்தையும் பேக்ல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். அந்த அம்மா வடிக்கிறதுக்கு உதவும்ல.
போடி இவளே, நீ அதெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு அவசியம் இல்லை. மண்டபத்திலே பெருக்கிறதுக்கு தொடப்பத்தெல்லாம் வச்சிருப்பாங்க, அதை வச்சு அடிச்சுப்போம். ஏம்மா என்னம்மா நீங்க விசேஷத்துக்கு முன்னாடி நாள் என்னென்னம்மா பேசின்னு கிடக்குறீங்க? தொடப்பக்கட்டையில அடிப்பேன் அதில் அடிப்பேன்னு வேட மாடன்னு வேலையை பாருங்கம்மா. எம்மடி ஷில்பா, அந்த குத்து விளக்க தேய்ச்சது போதும். குங்குமஞ்சள்லாம் வச்சு அழகாக வெத்து வைய. அதே மாதிரியே எண்ணெய் திரி எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து பையில எடுத்து வச்சிரு சரியா? பூஜை சாமானுக்கு தனி பை போட்டு எல்லாத்தையும் அதில் வச்சிரு.
அம்மா மஞ்சளையும் குங்குத்தையும் வச்சதுக்கு அப்புறம் குத்து விளக்க பையில போட்டா அதெல்லாம் கொட்டிடுமா. நம்ம மண்டபத்திலேயே போய் குங்கும மஞ்சள் வச்சுக்கலாம். நான் பாக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன், அதை எடுத்துட்டு போயிடலாம் அப்படியே குங்கும மஞ்சள் எல்லாம்.
இது விவரமான பேச்சு. சரி சரி, மடமடன்னு வேலையை பாருங்க, பேசின்னு கிடக்காதீங்க. சரி நீங்களா இந்த வேலையை பாருங்க, நான் போய் ஒரு ரவுண்ட் சிஸ்ட் வரேன். என் மருமகளுக்கு மருதாணி வச்சிருக்கிறாங்கல்ல, ஏன் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் ஒரு தடவை. சரிதான் போய் பார்த்துட்டு வா, பிரியா அருமையா வச்சிருப்பா. போயிட்டு வந்துடுறேன் ஷில்பா, போயிட்டு வந்துடுறேன்டி.
என்ன இவங்க மூஞ்சே சரியில்லை, எல்லாம் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதனா சரக்கு எதனா அடிச்சிட்டாங்களோ? ஐயோ, இந்த நேரத்தில் இவங்க கிட்டலாம் பேசக்கூடாது. என்ன பண்ணுறது இப்போ? பேசவும் மாட்றாங்க, வாய மூடிக்கிட்டு இருக்காங்க. சரி நானே ஆரம்பிக்கிறேன். அப்பா கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். அப்பா, என்னத்துக்குப்பா கூப்பிட்டுருக்கீங்க என்ன? மைசன், நான் ஒன்றும் உன்னை கூப்பிடல. கன்ஃபார்ம் சரக்கு தான் அடிச்சிருக்காங்க. சரிங்கப்பா, கூப்பிடலையா? சரி அப்ப நான் கிளம்பட்டுமா? கிளம்பு கிளம்பு. சரிங்கப்பா சரிங்கப்பா. வேடையா எங்கேயும் ஏந்துக்க கூடாது, இங்கே உட்காரு. நீ நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம், எங்களை விட்டுப்புட்டு உங்க அப்பா கிட்ட மட்டும் பேசிட்டு நீ பாட்டுன்னு போற. நான் தான் இன்னும் போலையே மாமா. அதான் நான் உக்காந்துட்டு தானடா இருக்கிறான். அடி சந்தோஷ, வேற ஒண்ணும் இல்ல, நீ உக்காந்துக்கிறது நிக்கிற மாதிரி தெரியுது போல, உன் மாமனா இருக்கு, அதனால தான் அப்படி சொல்லிருப்பான்.
சந்தோஷ் செத்தடா நீ. அப்படிங்களா மாமா? சரிங்க மாமா. சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? ஒன்னும் இல்லை லட்சலாம், உன்னை பக்கத்துல உட்கார வச்சு பேசி ரொம்ப நாள் ஆகுதுல, அதனாலதான். அதுவும் மாமா ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து என் கண்ணிலே மாட்ட மாட்டிரியடா நீனு, அதனாலதான் கூப்பிட்டு வர சொல்லி உட்கார வச்சிருக்கிறேன். அப்படிங்களா மாமா? நான் உள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் மாமா பசங்களோட, வேற ஒன்றும் இல்லை. எப்படி இருந்தாலும் என்ன உட்கார வச்சு மீட்டிங் போடுவீங்க இந்த மாதிரி, அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நீங்களா கூப்பிடுவீங்கன்னு. அறிவாளி புள்ளடா சந்தோஷம் நீனு. Thank you மாமா. எவ்வளவு தங்கமான புள்ளிய வளர்த்துருக்கிறான் பாரு முரளி. ச்சே சூப்பர், தேங்க்யூலாம் சொல்றான் பாரு. ஐயோ என்ன அசோக் மாமா இறங்கிட்டாரு இன்னைக்கு. கடவுளே, வழக்கமாக இவருதான் சைலண்டா இருப்பாரு. ஐயோ இவங்க எதையும் பேச மாட்டாங்க. மாமா அப்புறம் வேற என்ன மாமா விஷயம்? ஊர்ல வேலையெல்லாம் நல்லா போதா மாமா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லடா, வேலை அது பாட்டுக்குன்னு போகுது. இப்பெல்லாம் எனக்கு எதை பத்தி கவலை இல்லை. அதான் மனோஜுக்கிறானே, அவனையே பாத்துக்கிறான் எல்லாத்தையும். நான் சும்மா அவன் பக்கத்துல நிக்கிறேன் அவ்வளவுதான். சரிங்க மாமா. மனுவும் சொன்னான் அவனே எல்லாத்தையும் பாத்துக்கிறதா. அவன் இன்னும் கொஞ்ச நாள் தான் மாமா, அவன் கம்ப்ளீட் ஒர்க்கை கத்துப்பான். அதுக்கப்புறம் ஃபுல்லா அவனே டேக் ஓவர் பண்ணிப்பான் மாமா. நீங்க வீட்லயே இருந்துருங்க. ம் கரெக்டு தான். ஆனா நான் வீட்லயெல்லாம் உட்கார மாட்டேன்டா, விவசாயம் பண்ண போறேன். என்னது விவசாயமா? நீங்களா? அது ஏன்டா அப்படி கேக்குற சந்தோஷம்? உன் மாமனார் விவசாயம் பண்ண மாட்டானா என்ன? அதானே, என்னை பார்த்து ஏன்டா அப்படி கேக்குற? என்னை பார்த்தா விவசாயம் பண்ற மூஞ்சி மாதிரி தெரியலையா? உங்களை பார்த்தா அப்படி தெரியல மாமா. நீங்க வேணா லேண்டு வாங்கி போட்டு யாரையாவது ஆளை வச்சு அதை வேணா பண்ணுங்க, அதுக்கு தான் நீங்க கரெக்டா இருப்பீங்க. நீங்களா டைரக்டா ஃபீல்டுல இறங்கி செய்யறதுக்கெல்லாம் சத்தியமா உங்களால முடியாது மாமா. தப்பா எடுத்துக்காதீங்க, ஏன்னா உங்ககிட்ட பொறுமை கிடையாது. அதுவும் இல்லாம அதை பத்தி நான் நிறைய நாலேஜ் வேணும் உங்களுக்கு. என்ன பண்ணா என்ன வருங்கிறதெல்லாம் நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கணும் மாமா. அதனால தான் சொல்றேன், நீங்க ஆளுங்களை வச்சு வேணா அதை வேணா பண்ணுங்க. நான் ஒன்றும் சொல்லலை, விவசாயம் பண்றதெல்லாம் தப்பு இல்லை, ரொம்ப நல்லது தான். அதனால 4 பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஆளுங்களை வச்சு வேணா பண்ணுங்க, அதை தெரிஞ்சவங்களை வச்சு பண்ணுங்க. நீங்களாலாம் எதுவும் பண்ணாதீங்க மாமா. கேட்டீங்களாடா ஐயா மருமவ புள்ள பேசுனது? ஏன் இவன் ஒருத்தனால மட்டும்தான்டா மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒருத்தவங்க கிட்ட பேச முடியும். ஆனா ரொம்ப சாஃப்டா, ரொம்ப குரல ஒசத்தாம புரியுற மாதிரி, ஆனா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவான். உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடா, ஆளை வச்சு பாத்துக்கடாங்கிறது எவ்வளவு நான் சுக்கா சொன்னான் பத்தியா? இதுக்குதான் நான் இவனை இங்க கூப்பிட்டேன். கரெக்டு தான். சரிங்க மாமா, அப்புறம் என்ன, நீங்க எல்லாம் கண்டினியூ பண்ணுங்க, நான் போறேன். விட்டா போதுன்னு இருக்கிறல்லடா. சரி போ.
அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வாங்கிட்டே அப்படி பேசியிருக்கோம். நீ நல்லா வச்சு செஞ்சு விடுறதானே அதை.
பிரியா நல்லா செஞ்சு விட்டுட்டு தான் வந்திருக்கிறா. மூடிக்கிச்சு, அதோட வாயை திறக்கவே இல்லையா அது.
ஆனா எனக்கு மனசே ஆறலக்கா, இப்படி எல்லாம் பேசியிருக்க கூடாது. அது என்ன காசு வாங்குற நீ இதெல்லாம் பண்ண வேண்டியதானேன்னு பேசுறது அக்கா. இந்த மாதிரி பேச்செல்லாம் ஏத்துக்கவே முடியலக்கா. நான் போய் அத்தை கிட்ட சொல்லிட்டேன் பேசாம எல்லாத்தையும்.
ஏ வேணாண்டி காயத்ரி, ஏற்கனவே நான் திட்டி விட்டுட்டேன்டி அதை. அதுக்கே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்குது. இதுல அத்தையும் திட்டினாங்கன்னு வையேன், அது தாங்கிக்கவே தாங்கிக்காது. நாளைக்கு அந்த கழுதைக்கு நிச்சயதார்த்தம் வேற. விட்டு தொலையலாம் விடு.
இப்படி ஆளாளுக்கு பாவம் பார்த்து விட்டு கொடுக்கறதுனால தான் எல்லார் தலைமையிலையும் ஏறி உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கா அவ.
என்னதாண்டி பிரச்சனை அதுக்கு உண்மையாவே? எனக்கு ஒன்றும் புரியல. நானும் கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். உங்க ரெண்டு பேர்கிட்டயும் அது ஒரு மாதிரி மூஞ்ச காமிச்சு பேசிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு எங்க ரெண்டு பேரையுமே ஒரு மாதிரி பேசுச்சு. என்னதாண்டி வேணுமா அதுக்கு?
எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு நிச்சயத்துக்கு புடவை எடுக்க போனோம்ல, அன்னில இருந்து தான் அதுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
அட அதுவாக்கா பைத்தியம்? அது பைத்தியம்லாம் இல்லைக்கா, நல்லா தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்குது ஒரு ஒரு விஷயத்தையும். அது
எல்லாம் சரிதாண்டி, ஆனா என்னதான் பிரச்சனை? உங்க ரெண்டு பேர்கிட்ட எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது? அதானே, அப்படி என்னதாண்டி ஆச்சு?
அக்கா புஷ்பாக்கா, அக்கா அர்ச்சனாக்கெல்லாம் எங்கக்கா? நந்தினி எங்க? ஆளையே காணோம் அவங்கள.
டைனிங் ரூம் அண்ட உட்காந்துருக்காளுங்கடா, எல்லாரும் மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்பதான் வச்சுக்கிட்டு இருக்காங்களா? சரிக்கா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ போ, நல்லா அரட்டி அடிச்சிட்டு இருப்பாளுங்க, நீயும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போ.
நான் மட்டும் இல்லக்கா, என் பின்னாடி ராகுலும் சந்தோஷம் கூட வராங்க. 3 பேருமே சேர்ந்து உட்காந்து அரட்டை அடிக்கிறோம். நீங்களும் வந்துருங்கக்கா.
<laughs> நீங்க மொத போங்க, நான் அப்புறம் வரேன். இந்த பிள்ளைங்களெல்லாம் ஒரு இடமா உட்கார வச்சுட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா. அத்தை எனக்கு புடவை எடுத்து கொடுக்கலன்னு நான் அத்தை கிட்ட சண்டை போட்டல, அப்பத்துல இருந்து தான் இவ வீட்டில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கா. என்னால் காயத்ரியை வேற டென்ஷன் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கா. அவளையும் நிறைய டார்ச்சர் பண்ணிட்டா. நேற்று அத்தை என்கிட்ட பேசுறதுக்காக வந்தபோது அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறா. அதுவும் இல்லாமல் நானாக தான் வந்து சாரி கேட்கணும், அத்தை என்கிட்ட வந்துலாம் சாரி கேட்கக்கூடாது, அது என்ன அவளுக்கு அவ்வளோ திமிருன்னு என்னை இஷ்டத்துக்கு பேசியிருக்கிறா. நான் மாசத்துல வேணும்னே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணுவேனா, ட்ராமா கிரியேட் பண்ணுவேனா, அழுவனா, அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருக்கிறா. இதுல என்ன தெரியுமா பேசுனா, சந்தோஷம் நான் மாத்திட்டேனா, நான் அவரை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே மாத்தி அவர் கைக்கு ஆச்சு என் கைக்குள்ள வச்சிருக்கிறானா. அவரு என்னென்ன பேச்சு பேசியிருக்கிறா தெரியுமா? அவ இந்த வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே நான் எல்லாரையும் பிரிக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறா அவ. சந்தோஷ் நேற்று என்கிட்ட சொல்லி எவ்வளவு ஃபீல் பண்ணாரு தெரியுமா?
ஐயோ என்னடி சொல்ற, இப்படி எல்லாமே பேசிச்சது?
ஆமா பிரியா, இதையெல்லாம் என்ன நேரில் பார்த்து சொல்லியிருந்ததுன்னு வையேன், ஒரு பக்கம் நான் தாங்கியிருக்க மாட்டேன், இன்னொரு பக்கம் எனக்கு செம்மையா கோவம் வந்திருக்கும். அதை எதையாவது பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக எதையாவது தூக்கி அடிச்சு மாட்டே உடைச்சிருப்பேன்.
ரெண்டுன்னு கூட பார்க்காம என்னென்ன பேச்செல்லாம் பேசியிருக்குது பாரு. அது
அது ஃப்ரெண்டுன்னே பார்க்க மாட்டேங்குது, இப்போல்லாம் இஷ்டத்துக்கு பண்ணுது. அதுவும் இல்லாமல் நேற்று மாமா கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. காலையில் சந்தோஷ் கிட்ட தான் கேட்டுச்சு. ஆனால் சந்தோஷ் வாங்கி தர முடியாதுன்னு சொன்னதுனால மாமா கிட்ட கேட்டு கேக்கு பட்டர் பிஸ்கெட்டுன்னு இஷ்டத்துக்கு வாங்கி தின்னுச்சு. எங்களுக்கும் மாமா கேக் வாங்கிட்டு வந்தாரு. ரெட் வெல்வெட் கேக் எனக்கு வாங்கிட்டு வந்தாரு, காயத்ரிக்கு சாக்லேட் கேக் வாங்கிட்டு வந்தாரு. அந்த நாய் என்ன தெரியுமா பண்ணிருக்குது, அதுக்கு வாங்கினதையும் தின்னுட்டு என் கேக்கையும் சேர்த்து தின்னு இருக்குது. அப்புறம் காயத்ரி கேக்குக்கும் அடி போட்டிருக்கு. ஆனால் காயத்ரி அதெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னதுனால காயத்ரி எப்படி திரும்ப பழி வாங்கினாவ?
காயத்ரி என்னடி பழி வாங்கினாவ?
அது ஒன்றும் இல்லைக்கா, நேற்று நான் கேக் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மணி வந்து ஒரு பீஸ் கொடு, ஒரு சின்ன துண்டு கொடுன்னு தான் கேட்டா. என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவளோட கேக்கையும் தின்னுட்டா, நந்தினியோட கேக்கையும் தின்னுட்டா. என் கேக்கையாவது என்ன நிம்மதியாக தின்னு விடுறீன்னு சொல்லிட்டு அவளுக்கு தராமல் நான் பாட்டுன்னு என்னோட கேக்கை சாப்பிட்டேன். என்னோட இன்னொரு பீஸ் கேக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நான் நந்தினிக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருந்தேன். சரின்ட்டு நான் சாப்பிட்டு அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகும்போது இவ எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்துட்டு பின்னாடியே வந்தாக்கா. வந்துட்டு எவ்வளோ கோவமா திரும்பக்கா கேட்டா என்கிட்ட. நான் கேட்டு ஒரு சின்ன பீஸு கூட கொடுக்கல, ஒரு சின்ன துண்டு கூட கொடுக்கல, ஆனால் அவளுக்கு மட்டும் முழு பீஸ் கேக்கை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த தட்டை என் கையில இருந்து அப்படியே வாங்கி என் காலில் வச்சு உடச்சாக்கா. அதனால தான் நேற்று எனக்கு கால் வலியே வந்தது. நான் தாங்கி தாங்கி நடந்துக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ அப்ப வேணும்னே தான் காலில் பிளேட்டை போட்டுச்சா அது?
ஆமாக்கா, தெரிஞ்சே தான் போட்டுன்னு வேற சொன்னா. அதுதான்க்கா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
சீ, என்னதான் இருந்தாலும் ஒரு தின்ற விஷயத்துக்காகவா இப்படி எல்லாம் பண்ணுவாங்க? ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம இந்த மாதிரி எல்லாம் பேச்சு பேசிட்டு இந்த மாதிரி காலில் பிளேட்டை வேற போட்டு உடச்சிருக்கிறா. என்ன பொண்ணாடி இருப்பாவ? பேசாம வீட்டுல உள்ளவங்க கிட்ட எல்லாம் போய் சொல்ல வேண்டியதானே?
இல்லைக்கா, சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்க தேவையில்லாமல் திட்டுவாங்க, அத்தை மெயினாக திட்டுவாங்க. அதனால தான் ராகுலும் அவளை உண்டுல்னு பண்ணிடுவான். அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. நேற்று ராகுல் என்கிட்ட கேட்கும் போது கூட நான் ஜஸ்ட்டு சாமான் கழுவிக்கிட்டு இருக்கும்போது காலில் விழுந்துருச்சுடா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேங்க்கா.
காலையில பிளேட்டை போட்டு உடச்சிருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நந்தினி நீ கூட சும்மா இருந்த. நேத்து அதை உண்டு இல்லைன்னு பண்ண வேண்டியதானடி, நாலு அடியாவது அடிக்க வேண்டியதானே அதை.
அதெல்லாம் நான் பிடிச்சி ஏறி ஏறுன்னு ஏறி விட்டேன் பிரியா. ஆனால் அது எதுக்கும் அசர்ற மாதிரி தெரியல. சரி, அதை பயமுறுத்தணுமேங்கிறதுக்காக சும்மா ஒரு வார்த்தைக்காக தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி நான் என் அண்ணனுக்கு எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன், நீ பண்ண எல்லா விஷயத்தையும் என் அண்ணன்கிட்ட ஒன்று விடாமல் சொல்கிறேன், அதுக்கப்புறம் பாரு என் அண்ணன் உன்னை பார்த்து பாருன்னு சொன்னதுக்கு என்ன சும்மா வார்த்தைக்கு வார்த்தைக்கு நீ அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவரை, அவர் என்ன உன் கூட பிறந்த அண்ணனா? ஏதோ சிவமாமா தத்து எடுத்து வளர்க்குறாரு அவரு, அவ்வளோதானே, மற்றபடி அவர் ஒன்றும் உன் கூட பிறக்கலையே அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினா தெரியுமா? எனக்கு அதுக்கப்புறம் அவகிட்ட என்ன பேசுறதுனே தெரியல, ரொம்ப கடுப்பாயிடுச்சு, மனசெல்லாம் டவுன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். சந்தோஷ் கிட்ட கூட நான் இந்த விஷயத்தை பற்றி பேசவே இல்லை. ஒரு சாப்பிட்ற விஷயத்துக்காகவா இவ்வளோலாம் பேசியிருக்கிறா அவ?
ஐயோ அக்கா, உன் தம்பி எல்லாத்தையும் கேட்டுட்டான் போல. என் நந்தினி, உன் அண்ணன் வந்திருக்காண்டி. ஐயோ ராகுல் சந்தோஷ் எல்லாருமே இருக்கிறாங்கன்னுங்கிட்டீங்க.